ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. சேலை சோலையோ பருவ சுகம் தேடும் மாலையோ, சேலை சோலையோ பருவ சுகம் தேடும் மாலையோ, பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு வேகம் கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையனும் மேனியிலே தந்தியினை மீட்டும், கைவிரலில் ஒரு பாகம் கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவநதி நெஞ்சினிலே ஆடும் ஓடும் புதிய அனுபவம் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. மாங்கனிகள் தொட்டிலிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. மாங்கனிகள் தொட்டிலிலே தூங்குதடி அங்கே, மன்னவனின் பசியார மாலையிலே பரிமாற. வாழையிலை நீர் தெளித்து போடடி என் கண்ணே, வாழையிலை நீர் தெளித்து போடடி என் கண்ணே. நாதசுரம் ஊதும் வரை நெஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமை அவசியம் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ, ராஜசுகம்.